Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு poricha meen kolambu தான் பார்க்க போகிறோம். அதை செய்கிறதுக்காக நான் 1/2 கிலோ மீன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதோட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மீனோட வந்து மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மசாலாவை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 20 மினிட்ஸ் ஆகி நல்லா மீன் ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுக்கிறதுக்காக ஒரு தவா அடுப்பில் வச்சுட்டு தவா சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மீனை எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீன் வந்து மொத்தமாகவே ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ நம்ம வந்து 2 நிமிஷத்துலேயே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மீன் ரொம்ப குக்காக வேணால் நம்ம குழம்போட சேர்க்க போகிறோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மொத்தமாக மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மீனை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். மீனை வறுத்து ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையானதை கொஞ்சம் இடித்து எடுக்கணும். 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். 2 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு 6-7 போல் சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் நம்ம இப்போ இடித்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நம்ம இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து kolambu செய்கிறதுக்காக அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம மீன் வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயும் சேர்த்துட்டு, எண்ணெய் பத்தலைன்னா இது கூட இன்னுமே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் தாளிக்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இது கூடவே சோம்பும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வெடிக்க விடலாம். நாம சேர்த்த கடுகு, வெந்தயம், சோம்பு எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் இதோடு சேர்த்து கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டுலாம் இடித்து சேர்க்கும் போது அதோட வாசனை, அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எப்பவும் போல் வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம வந்து இது கூட சேர்க்க வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து கொடுத்தோம்னா அந்த மசாலாவோட நெடியெல்லாம் போயிடும். இப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம புளி எடுத்து அதை கரைச்சி வச்சிருக்க தண்ணியை இதோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ இதை மூடி வந்து நம்ம கொதிக்க விட்டுறலாம். மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை மூடி ஒரு 5 நிமிஷம் ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா 5 நிமிஷம் கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ வறுத்து வச்ச மீன் எல்லாத்தையும் குழம்போட சேர்த்துடலாம். மீன் எல்லாத்தையும் குழம்போட சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி தூக்கி லைட்டாக ஒரு அலசு அலசி விட்டுட்டு அதை அப்படியே வச்சு லோ ஃப்ளேமில் இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அப்படியே meen kolambu கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணி அது மேலே தூவி விட்டுடலாம்.
நீங்கள் மீன் வாங்குறீங்கன்னா எப்பவும் போல் இல்லாமல் இந்த மாதிரி மீனை வந்து வறுத்துட்டு குழம்பு வச்சிங்கன்னா சுட சுட சாப்பாடு போட்டு அது மேலே ஒரு துண்டு மீனை எடுத்து வச்சு இந்த குழம்ப கொஞ்சமாக ஒரு கரண்டியில் எடுத்து ஊற்றிட்டு கூடவே வந்து தொட்டுக்கு அப்பளம் வச்சுன்னு சாப்பிடும்போது அடடா அப்படி இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எப்போவுமே meen kolambu நம்ம வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சு ஒரு 1 மணி நேரமாவது மீன் வந்து அந்த குழம்புல ஊறிச்சுன்னா கம கம கமன்னு இருக்கும் meen kolambu. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா!